பல நாட்களாக வீதியோரங்களில் தமக்கான நியமனங்களை கோரி போராடி வரும் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு இதுவரையில் எவரும் உரிய தீர்வை முன்வைக்க முன்வரவில்லை என்பது கவலைக்குரிய விடயமாகும். எனினும் விடா முயற்சியோடு தொடர்கிறது வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டங்கள்.
போராட்டம் ஒன்றே தீர்வு என்ற நம்பிக்கையுடன் 58 நாட்களாக மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டம் தொடர்கின்றது.
58 நாட்களாக தொடர்ந்தும் இவ்விடத்தில் சத்தியாகிரக போராட்டத்தினை நடத்தி வருகின்ற பொழுதும் எந்த ஒரு தீர்வும் அதிகாரிகளாலோ அல்லது அரசியல்வாதிகளாலோ எமக்குரிய தீர்க்கமான முடிவு எட்டப்படவில்லை. தொடர்ந்தும் நாங்கள் அமைதியான முறையில் இந்த சத்தியாகிரக போராட்டத்தினை முன்னெடுக்க இருக்கின்றோம். எத்தனை நாட்களாயினாலும் சரி, எமக்குரிய நிரந்தரமான ஒரு உறுதியான தீர்வு எட்டப்படும் வரை எமது இந்த போராட்டத்தினை முன்கொண்டு செல்வோம்.
52 நாட்களாக அம்பாறை மாவட்ட பட்டதாரிகள் போராடி வருகின்றனர். 2012 மார்ச் 31க்கு பின்னர் பட்டதாரிகளாக வெளியேறியவர்களுக்கான நியமனங்களை வழங்க வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக உள்ளது.
மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் 2 கிழமைக்குள் எங்களுக்கு தீர்வு பெற்று தருவதாக சொல்லி இந்த 2 மாதங்கள் கடந்துள்ள நிலையிலும் எந்த விதமான ஆக்கப்பூர்வமான ஒரு தீர்மானமும் இன்னும் பெற்றுத்தரவில்லை.
எனவே கிழக்கு மாகாண சபை எங்களுக்குரிய தீர்வினை மிக விரைவாக துரிதப்படுத்தி எடுத்து தருமாறு தாழ்மையுடன் வேண்டிக்கொள்கிறோம்.
திருகோணமலை மாவட்ட பட்டதாரிகள் கவனஈர்ப்பு மோட்டார் சைக்கிள் பேரணியொன்றை இன்று ஏற்பாடு செய்திருந்தனர். 49 நாட்களாக போராடி வருகின்ற நிலையில் தமது கோரிக்கை தொடர்பில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த பேரணியை பட்டதாரிகள் முன்னெடுத்திருந்தனர்.
நியமனம் வந்து தரும் வரையும் எங்களுடைய போராட்டத்தை வேறு வேறு வடிவங்களில் மாற்றி செயற்பட்டுக் கொண்டிருப்போம் என்பதனையும் இந்த போலி அரசியல்வாதிகளுக்கும் இதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
2012ஆம் ஆண்டின் பின்னர் பட்டம் பெற்று வெளியேறிய பட்டதாரிகளுக்கு எப்போது நியமனம் வழங்கப்படும் என்ற கேள்வியுடன் தொடர்கிறது வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகளின் போராட்டம். இந்த போராட்டம் 52வது நாளை இன்று எட்டியுள்ளது.
எவ்வளவோ பிரச்சனைக்கு மத்தியில நாங்கள் இங்கே இருந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம்.
எங்களுக்கு நல்ல ஒரு பதிலை மிக குறுகிய காலத்தில் தரணுமென்று.